பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை பதினான்கு. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய திரு சன்னதியை தேடி வந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஜெபமும் கூக்குரலும் கண்ணீரும் ஆண்டவருடைய திரு சமூகத்தில் போய் சேர்வனவாக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கின்றேன். தொடர்ந்து நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய ஜெபம் தான் என்னை தாங்கும். உங்களுடைய ஜெபம் தான் என்னை பரிசுத்தத்தில் வழி நடத்தும். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது நமக்கு அமைதி தேவைப்படுகிறது. அமைதி நம்முடைய குடும்பத்தில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்க வேண்டும். வேலை செய்த இடத்தில் இருக்க வேண்டும். படிக்கக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். பணித்தளங்களில் இருக்க வேண்டும். அதே போல் நாம் வெளிநாடுகளுக்கு கடந்து செல்லும் பொழுதும் பிரயாணத்தில் இருக்கும் பொழுதும் நமக்கு அமைதி தேவைப்படுகின்றது. நமக்குள் அமைதி இல்லை என்றால் என்ன நடக்கின்றது? அந்த மக்களை நீங்கள் பார்த்து இருக்கலாம். நான் தனிமையில் இருக்கின்றேன், என்னோடு பேசுவதற்கு யாரும் இல்லை, மன கஷ்டம் இருக்கின்றது, மனக்குழப்பம் இருக்கின்றது, பிரச்சனைகள் இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் அமைதி தேவைப்படுகின்றது. அமைதி முக்கியமாக தேவை என்பதை அவர்களும் உணர்ந்து இருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டை சச்சரவுகளே இருந்து கொண்டு இருக்கிறது என்றால் உண்மையிலே அந்த குடும்பம் எளிதாக பிரிந்து போய்விடும். அல்லது சில பேர் என்ன செய்வார்கள், நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு அழைவார்கள். அன்பார்ந்தவர்களே, தற்கொலை எண்ணம் கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன், இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தற்கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க முடியாது. ஏனென்றால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்கின்றது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் கண்ணீர் இருக்கின்றது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் வேதனை இருக்கின்றது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் மன வேதனையோடும் உடைந்த உள்ளத்தோடும் ஆண்டவரை தேடி சென்று கண்ணீர் விட்டு அழுவதை கூட நான் பார்த்து இருக்கின்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ அமைதியாய் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கின்றார். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவரே உங்களுக்கு போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் யாரிடம் பேசாமலோ அல்லது மற்றவர்களை பார்த்த உடனே முகத்தை அங்கு திருப்பிக் கொண்டோ செல்வது இல்லை. அமைதியாக இருப்பதும் உங்களுக்குள் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதியிலே நீங்கள் கடவுளை தேட வேண்டும். நீங்கள் கடவுளை தேடக்கூடிய வேளையிலே உன்னத கடவுள் உங்களுடைய உள்ளத்தின் ஆழ்நிலையை அறிந்து பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி உங்களோடு பேச செய்வார். எனவே அவர் உங்களோடு பேசும் பொழுதுதான் நீங்கள் இந்த உலகத்தை வெல்ல முடியும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் வாசித்து பாருங்கள், மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இந்த உலகத்தை ஆழ்வார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பொறுமையாக இருப்பவர்கள் உண்மையிலே ஆட்சி செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள் என்பதையும் ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள். ஒரு புறம் சவுல் அவரை தேடிக்கொண்டு இருக்கின்றார், அவரை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி. தாவீது சவுலுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யவில்லை. அவர் இஸ்ரவேல் மக்கள் சார்பாக நின்று கோலியாத்தை கொன்று இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்தார் ஆண்டவருடைய வழிநடத்துதலின்படி. அதை பார்த்த உடனே எல்லா மக்களும் மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து அவர்கள் பாட்டு பாடி தாவீதை புகழ்ந்தபடியினால் அங்கே சவுலுக்குள் ஒரு பொறாமை வந்தது. எப்படியாவது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று அவன் அலைந்து திரிந்து கொண்டு இருந்தான். ஆனால் தாவீதோ பொறுமையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தார். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த தாவீதோடு ஆண்டவர் செயல்பட்டார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதாவது பிரச்சனைகள் புயல் காற்றை போல் வரும் பொழுது, ஏதாவது கண்ணீர் நிலைமை வரக்கூடிய வேளையிலே, சில துன்பங்களை தாங்க முடியாமல் பிரச்சனைகளோடும் வேதனையோடும் இருக்கும் பொழுது எனக்கு யார் உதவி செய்வார் என்று நாம் நினைக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார். ஆண்டவர் உங்களை மீட்டு ரட்சிப்பார். எனவேதான் தாவீது சொல்லுகிறார் பாருங்கள், திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில், எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார் என்று அவர் பாடுகின்றார். ஆண்டவர் அவரோடு கூட இருந்து துணையாக இருந்தபடியினால் ஆண்டவர் அவரால் இவ்வாறு சொல்ல முடிந்தது தாவீதுவால். எனவே நாம் எப்பொழுதும் ஆண்டவரோடு இருக்கும் பொழுதுதான் அந்த உள்ளார்ந்த அமைதி கிடைக்கும். அநேக மக்கள் இந்த உலகத்திலே தியானம் செய்ய போகிறார்கள், யோகா பயிற்சி எடுக்கிறார்கள், பல வகையில் அமைதியை தேடிக்கொண்டு அலைகிறார்கள். இங்கு போனால் அமைதி கிடைக்குமா, அல்லது இந்த கோயிலுக்கு போனால் அமைதி கிடைக்குமா, இந்த மந்திரவாதியை போய் பார்த்தால் அவன் எனக்கு ஏதாவது குறி சொல்ல மாட்டானா, ஜோசியக்காரனை பார்த்தால் எனக்கு ஒரு நல்லது நடக்காதா என்றெல்லாம் அநேக பேர் மனக்குழப்பத்தோடு அலைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய வேளையிலே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு பயனும் இல்லை. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தை கவனமாக கே வாசித்து பாருங்கள். சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உனக்கு பக்கத்துணையாய் இருப்பார், உன் கால் கண்ணியில் சிக்காதபடி உன்னை காப்பார் என்று. ஆண்டவர் நமக்கு துணையாய் வரும் பொழுது எல்லா வான தூதர்களும் நம்மோடு கூட இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, வான தூதர்கள் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? எழுபத்தி ரெண்டாயிரம் வான தூதர்கள் கையிலே எரிகிற அந்த வாளோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மீட்பதற்காக அவர்கள் காத்திருந்தார்களே, அதே போல் அவர்கள் இந்த நாளிலும் உங்களையும் உங்களுடைய சு வீட்டையும் சுற்றி காத்து கொண்டு இருக்கிறார்கள். எனவேதான் ஆண்டவர் உங்களுக்காக போரிட நீங்கள் விட்டுவிட வேண்டும். எனக்கு யாராவது துரோகம் செய்து விட்டார்கள், என்னை பற்றி தவறாக பேசிவிட்டால், இந்த குடும்பம் எப்பொழுதும் எனக்கு எதிராக இருக்கின்றது, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் மனதுக்குள் வஞ்சக நெஞ்சத்தோடும் பொறாமையோடும் கோபத்தோடும் அகங்காரத்தோடும் சென்றீர்கள் என்றால் ஆண்டவர் உங்கள் சார்பாக நிற்க மாட்டார். அன்பார்ந்தவர்களே, இந்த செய்தியை நான் உங்களுக்கு ஏன் ஆண்டவர் சொல்ல வைத்தார் என்றால், என்னுடைய வாழ்க்கையிலும் இதே போல அனுபவங்களை நான் பெற்று இருக்கின்றேன். எனவே நான் ஆண்டவரிடம் மட்டுமே வந்து கண்ணீர் விடக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் என்னை உயர்த்துகின்றார். இணைச்சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். எப்பொழுது நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமைதியாக காத்திருக்கக்கூடிய வேளையிலே, உங்களுடைய வாழ்க்கையில் அந்த அமைதி கடந்து வரக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களுக்காக போரிடுவார், அவருடைய திட்டங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எனவே இந்த நாளிலே நமக்குள் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்களை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து, நமக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் விரும்பக்கூடிய அந்த அமைதியை எனக்கு தாரும் என்று சொல்லி என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலும் நற்நாதராக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அமைதியாக இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு இருக்கும் பொழுது, எங்களுக்கு துணை செய்ய நீர் வரும் பொழுது ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எங்களோடு நடக்கக்கூடிய வேளையிலே ஒரு நாளும் எங்களுடைய கால்கள் கண்ணில் சிக்கி விடாதபடி உம்மால் பாதுகாக்க முடியும். அமைதியற்ற சூழ்நிலையில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களையும் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் வாலிப தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. கணவர் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அமைதியற்ற சூழ்நிலையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலே அவருடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து நீர் பெரிய காரியங்களை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே, உம்மால் எல்லாம் கூடும் என்று விசுவசிக்கின்றோம். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தந்து அமைதியை கட்டளையிட்டு இருக்கின்றார். அவர் தரக்கூடிய அந்த நிறைவின் அமைதியை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.